இங்க பாரு, வீட்டுல சும்மா இருக்கிற ஏதாவது பண்ணிக்கிட்டு அது வலிக்குது இது வலிக்குதுன்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தானே அம்பிட்டு தான் சொல்லிட்டேன்.
நான் என்னங்க பண்ணுனேன் இப்ப? நான் பாட்டுக்கு தானே செவனேன்னு இருக்கேன்.
ஆள் இருக்கும் போதெல்லாம் எந்த வழியும் வராது. ஆள் வெளியே போனதுக்கு அப்புறம் தான் அந்த வழி வருது இந்த வழி வருதுன்னு சொல்லிட்டு உங்க அம்மாவுக்கு போனை போட்டுக்கிட்டு இருப்ப. அப்புறம் அவங்க இங்க வந்துட்டு ஒரு கத்து கத்திட்டு இருப்பாங்க.
இனிமே நான் கத்தல, போதுமா?
வெளியே போயிட்டு வரதுக்கு மூணு மணி நேரம் ஆகும். தேடிட்டு இருக்காத, வந்துருவேன்.
ம் சரிங்க.
ம், ஒழுங்கா இரு வீட்டுல. மா வெளியே போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா, போயிட்டு வா. என்ன எப்பயும் என்கிட்ட எதையுமே சொல்லாம அப்படியே போவான். இன்னைக்கு என்ன புதுசா போயிட்டு வரேன்னு சொல்றேன்? ஒருவேளை சண்டையா இருக்குமோ? அப்பாடா போயிட்டாரு. இங்கேருந்து ஃபோன் பேச முடியாது, மாமியார் வேற வெளியவே உட்காந்துருக்காங்க. ஒட்டி கேட்டுட்டு அப்புறம் அதுக்கும் ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. அவர் ஃபோனை வச்சுட்டு போனது நல்லதா போச்சு. ஃபோனை எடுத்துக்கிட்டு போய் மகாவுக்கு ஃபோனை போட்டு சொல்லுவோம் இங்கே என்ன நடக்குதுன்னு. மாமியார் வேற இருக்கு, ஒன்றும் தெரியாத மாதிரி அப்படியே போயிட வேண்டியதான். சரி, அவர் போயிட்டு வரதுக்குள்ள டக்குன்னு போவோம். பஞ்சாயத்துக்கு போனவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு இன்ன வரைக்கும் ஒன்றும் தெரியல. நான் பஞ்சாயத்துக்கு வாரேனத்துக்கும் அவங்க நீ எல்லாம் வரக்கூடாதுமா புது ஊருக்காரவங்களாம் அப்படின்ட்டாங்க. இல்லைன்னா கூட நம்மளாவது போய் சொல்லியிருக்கலாம். இவர் எதுவுமே வாயும் திறக்க மாட்டார். இவங்களுக்கு சொத்து கிடைச்சதா இல்லை இல்லையா, எதுவும் பிரச்சனையா என்னன்னு ஒன்றும் புரியலையே. ஒரே பதட்டமாகவும் பயமாகவும் இருக்கு. இவங்க பெரியம்மா ரொம்ப மோசமானவங்கன்னு தெரியும். ஆனால் அவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு வேற தெரியலையே. ஆனால் நியாயம் முழுக்க இவங்க மேலதான் இருக்கு. ஆனால் கடைசி நேரத்தில் என்ன ஆகும்னு புரியாம இருக்கே. ஏண்டா நீ எல்லாம் பையனாடா? உன்னையெல்லாம் நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்குடா. அவ சின்ன வயசுல இருந்து உங்களை எம்பிட்டு கொடுமைப்படுத்தி இருக்கா ராட்சசி. ஒரு ரூபா கூட சம்பளம் கொடுக்காம அப்படி பாடுபடுத்தினவ எப்படி பொய் கணக்கு போட்டு எழுதி வாங்கிட்டு போறா பத்தியா சொத்தை? அவள ஒரு காலமும் உருப்பட மாட்டா. இன்னத்துக்கும் நம்ம காசு கொடுக்கணுமா?
அப்பையில இருந்து சொல்லிட்டே இருப்பேங்க இவங்கிட்ட, ஏன் லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்காதடா, அவங்க பசங்க எல்லாம் உஷாரா இருக்காங்க. இதுலயும் இவன் அந்த உங்க ஊருக்கு அங்க வந்திருந்தால அந்த நேரத்துல மாடெல்லாம் நான் தானே பாத்துக்கிட்டேன். பால் கறந்து நான் தான் கடையில கொடுத்துட்டு காசை கொண்டு வந்து கொடுப்பேன். இந்த பையனை அனுப்பி விட்டு அவன் என்கிட்ட காசை வாங்கிட்டு போகும்போது என்ன சொல்றான், முந்நூறு ரூபா நான் எடுத்துக்கிட்டேன், எங்க அம்மா கிட்ட நான் ஐநூறு ரூபான்னு மட்டும் நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்டே போய் சொல்றான். அப்ப அந்த பையன்லாம் அம்புட்டு விவரமா இருக்கும்போது உனக்கு என்னடா போச்சு புத்தி அப்படின்னு சொல்லி இவனை நானும் திட்டி திட்டி எனக்கு சலிச்சு போச்சு. இன்னைக்கு பாருங்க எந்த இடத்துல வந்து நிக்குதுன்னு. கொஞ்சமாவது கல்லூரி மங்க மாதிரியே தான் இருக்கான், அறிவுன்றதே இல்லை இவனுக்கெல்லாம்.
யாரும் எங்க அண்ணனை திட்டாதீங்க, எங்க அண்ணன் பாவம். ஆமா, உங்க அண்ணனை திட்டுறாங்க. நேரத்துக்கு உருட்டை கட்ட இருந்துச்சுன்னா பொழந்து கட்டிடுவேன். சை, என் தம்பி பொண்டாட்டியும் என் தம்பியோட ஆத்மாவும் சாந்தி அடையுமா இவ படுத்தின பாட்டுக்கு? கடவுள் ஏன் தான் இப்படி கெட்டவங்களை வாழ வைக்குது, நல்லவங்களை கஷ்டப்படுத்துதுன்னே தெரியல.
அத்தை,
நீ என் அத்தனை கூப்பிடாதடா. உங்களுக்காக தானே நான் பஞ்சாயத்தை கூட்டி அம்புட்டு இது பண்ணியிருக்கேன். வாயை திறந்து நீங்க எல்லாம் பேசியிருந்தா இன்னைக்கு உங்களுக்கு உண்டானது உங்களுக்கு கிடைச்சிருக்கும்டா. நான் ஒத்தால எப்படி போராட முடியும்? அவ கேட்கிற கேள்விக்கு என்னாலேயே பதில் சொல்ல முடியலையேடா. உங்க மாமங்கார என்ன அனுப்பியிருந்தானா அடிக்கடி உங்களை வந்து பார்த்திருப்பேன். ஆனா அந்த மனுஷன் எங்கிட்ட அனுப்ப மாட்டாரு. இன்னைக்கு உங்களுக்கு ஒண்ணும் இல்லாம நிற்கதையா நிக்க வைக்க நானும் ஒரு காரணம் ஆயிட்டேனேடா. என் தம்பியும் என் தம்பி பொட்டாட்டியும் உங்களை அனாதையா விட்டாங்க. நாங்க இருக்கோன்ற நம்பிக்கையில விட்டுட்டு போனாங்க. இன்னைக்கு நான் இருந்துமே உங்களை அனாதையா விட்டுட்டேனேடா.
எதுக்கு அப்படி சொல்றீங்க? மச்சானுக்கு நான் இருக்கேன், நான் பாத்துப்பேன். அவன் ஒன்னும் அனாதை கிடையாது, அவன் ஒன்னும் ரோட்ல போறவனும் கிடையாது, ஏன் மச்சான்.
அதுக்காக இல்லப்பா, நானும் அங்க போனேன்னா என்ன அவர் அனுப்பவும் மாட்டாரு. இந்த தடவை வந்தது எம்புட்டோ கஷ்டப்பட்டு வந்தேன். மறுபடியும் உங்களை எல்லாம் எப்ப வந்து பார்ப்பேன்? அதுவும் இப்படியாப்பட்ட பிரச்சனையில இந்த பிள்ளைங்களை எங்க விட்டுட்டு நான் போவேன்?
நான் அப்பயே சொன்னேங்க, சும்மா பெரிய தான் இருந்தாலும் யாரா இருந்தாலும் கூலி வாங்குடா, கையில கூலி வாங்கு கூலி வாங்குன்னு சொன்னா கேட்கவே மாட்டாங்க. மண்டையில ஏறாது இவனுக்கெல்லாம். எங்கிட்ட வந்து நிறுத்தி இருக்கான் பாருங்க, கையில பத்து ரூபா பாக்கெட்ல பத்து ரூபா காசு இல்ல.
ஆமாம்பா.
இதுக்குதான் சொல்றது, அஞ்சோ பத்தோ கையில வாங்கி வை, உனக்குன்னு சேர்த்து வை, பிற்காலத்துல உனக்கும் நாங்க இதுக்கு தேவைப்படும் தேவைப்படும் நம்மளாம் இது பண்ணிட்டு இருந்தான்.
சரி ரெண்டு பேரும் விடுங்க, பார்த்துக்கலாம். நான் என்ன அது கஷ்டப்பட்டா சம்பாதிச்சேன், அது என் தாத்தா பாட்டியோட சொத்து தானே. அது என் அப்பா அம்மா இருக்க வரைக்கும் கிடைச்சிது, அதுக்கப்புறம் இல்லை. அதனால என்ன விடுங்க. நமக்கு கிடைக்கணும்னு அந்த கடவுள் எழுதி வச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்காதது என்னைக்குமே கிடைக்காது.
ஆமா, உனக்கு வேண்டிய சொத்து அந்த கடவுளை கண்ணை மூடிட்டு அமைதியா தானே இருந்தாரு. அண்ணே நாங்க இருக்கோனே உனக்கு. ஆமாண்ணே, உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா எங்களால தாங்கிக்க முடியாது, உனக்கு நாங்க இருக்கோனே.
இந்த சொத்துக்கு மேலே வேற என்ன சொத்து வேணும்?
சரி, இங்கே நின்று உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம்னா பார்க்குற நாலு பேர் ஒரு மாதிரி பேசுவாங்க. வீட்டுக்கு போவோம் வாங்க.
ஆஹ் அம்மா, அந்த வீட்டுக்கு எனக்கு வரத்துக்கு விருப்பம் இல்ல. நான் உமாவை கூட்டிட்டு இப்படி கிளம்புறேன். அங்க ஏதாவது பிரச்சனை வம்புனா ஃபோன் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். அங்க வேற ஏதாவது பிரச்சனைனாலும் நம்ம வீட்டுக்கு வாங்க, நாங்க இருக்கோம், நாங்க பாத்துக்கிறோம்.
இப்பதான் பண்ணி உமாவை கல்யாணம் பண்ண. ஆனா என் கூடயே போறது என் தம்பி. இந்த பிள்ளைங்க நல்லதை யோசிக்காம அவன் பாட்டுக்கு கல்லூரி மங்க மாதிரி இருந்துட்டான். உனக்கு இருக்க அக்கறை கூட அவனுக்கு இல்லையேப்பா. இந்த பக்கம் தான் யாரும் வரமாட்டாங்க, இங்க இருந்தே ஃபோன் பண்ணிடுவோம். ஃபோன் போகுது. எடு மகா, எடு மகா, டக்குன்னு. அண்ணி சொல்லுங்க அண்ணி. மகா எப்படி மகா இருக்க? இருக்கேன் அண்ணி, ஏதோ இருக்கேன். இங்க நம்ம நினைச்சது ஒண்ணு, ஆனா இங்க நடக்கிறது ஒண்ணு மகா. என்ன நீ சொல்றீங்க? அங்க என்ன ஆச்சு? நான் கூட நினைச்ச மகா, உங்க அண்ணன் என்ன விரும்பி தானே கல்யாணம் பண்ணாரு, அவர் இந்த காதலுக்கு எதிர்ப்பு சொல்ல மாட்டாருன்னு நினைச்சேன். ஆனா உன் விஷயத்த சொன்னோன்னே அவரு ரொம்ப கோவப்பட்டு என்னை திட்டி வீட்டுல இருந்து சண்டை போட்டு இங்க கூட்டிட்டு வந்துட்டாரு. என் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்க நீ யாரு? அதுவும் ஒண்ணும் இல்லாதவனுக்கு என் தங்கச்சி கட்டி கொடுத்து என் குடும்பத்தை பழி வாங்க பாக்குறியா, அப்படி இப்படின்னு என்ன பேசிட்டாரு மகா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. உனக்காக நான் பேசினேன், ஆனா ஒவ்வொரு நிமிஷமும் அந்த மனுஷன் என்ன ரொம்ப பேசுறாரு மகா. என்ன நீ இப்படி சொல்றீங்க? அண்ணன் ஒத்துக்கலையா? அது மட்டும் இல்லாம மாமா அவங்க தெரிஞ்சவங்களுக்கு வீட்டுக்கும் பொண்ணு வேணும்னு கேட்டிருக்காங்க. மாமா உன் போட்டோவை காட்டி அங்கேயும் உன்னை பிடிச்சி போச்சாமா, ஜாதகமா பொருந்தி வந்துருச்சு, இனிமே நீ பாக்குறது தான் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல மகா. அண்ணி இங்கேயும் பெரும் பிரச்சனை அண்ணி. அங்க என்ன பிரச்சனை? அவருக்கு இங்க நிறைய சொத்து கிடக்குது அண்ணி. அதெல்லாம் அவங்க பெரியம்மா கிட்ட மீனாக்கா கேட்டதுக்கு தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால மீனாக்கா பஞ்சாயத்து வச்சு அங்க பெரும் பிரச்சனை அண்ணி. சொத்து கிடைச்சதா என்னன்னு தெரியல அண்ணி.
மகா, எப்படியாவது வேண்டிக்கோ மகா, அவருக்கு சொத்து கிடைக்கணும்னு. அப்பதான் உங்க அண்ணன் உங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் ஒத்துப்பாங்க, இல்லைன்னா ஒத்துக்க மாட்டாங்க. எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குது, என்ன நடக்க போகுதுன்னு கூட தெரியாம. எனக்கு தான் அண்ணி இத்தனை வருஷம் கல்யாணமே நடக்குமா நடக்காதான்னு கேள்விக்குறியா இருந்துச்சு. இப்போ எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமையிற நேரத்துல இன்னொரு வாழ்க்கை, எனக்கு என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல அண்ணி. மகா, நான் உனக்கு ஒரே ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்குறேன். என் வயிற்றுல வளர நம்ம குடும்ப வாரிசுல மேல சத்தியம் பண்றேன். உனக்கு அந்த பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சே தீருவேன். ஐயோ அண்ணி, என்ன பேசிட்டு இருக்கீங்க? வர குழந்தைகிட்ட போய் இப்படி சத்தியம் பண்ணலாமா? அப்படிலாம் பண்ணாதீங்க. இல்ல மகா, உங்க அண்ணனா இல்ல நானாலும் பாத்துருவோம். உங்க அண்ணன் மட்டும் விரும்பி என் குடும்பத்துல இருந்து என்னை பிரிச்சு கூட்டிட்டு வரலாம். ஆனா உங்க வீட்டுல இருக்க பொண்ணு அப்படி வந்தா அது அவ்வளோ பெரிய குத்தம்னு எப்படி பேசுறாரு தெரியுமா? அவருக்கு ஒரு பாடம் கற்பிச்சே கொடுத்தாகணும். எல்லாத்துக்கும் வலியும் வேதனையும் இருக்கு, எல்லாத்துக்கும் ரத்தமும் வரும் அப்படின்னு சொல்லி காட்டணும். என்னப்பா எங்கேயோ போனேன் அப்புறம் வந்துட்ட?
இல்லம்மா, லேட்டாகும்னு பார்த்தேன், அப்புறம் வேலை சீக்கிரமாவே முடிஞ்சிருச்சு.
ம் சரி சரி.
மல்லிகா எதுவும் பார்த்தீங்களா?
நீ இங்கிட்டு போனப்பா அவ அப்படியே பின்னாடி போயிட்டாப்பா.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமையா, நீ போன உடனே அவளும் போயிட்டா. எங்க போனா என்ன போனா நான் கேட்கல. நம்ம கேட்டா நம்ம கிட்ட குத்தத்துக்கு வருவான்னு. என்னங்க போயிட்டு வர லேட் ஆகுனீங்க, அதுக்குள்ள வந்துட்டீங்க.
எங்க போன? கேக்குற கேள்விக்கு பதில் நீ எங்க போனேன்னு கேட்டேன்.
ஏங்க வயிறு வலிச்சது, அதனால தான் சரி அந்த சைடில் போயிட்டு வருவோன்னு போனேன். இப்போ என்ன?
என் வீட்டுல தான் பாத்ரூம் இருக்குல்ல, அங்க போக வேண்டியதானே?
பாத்ரூம்ல தண்ணி இல்லை, அதுவும் இல்லாமல் அத்தை வந்து வச்சிருக்க தண்ணியை எடுத்து நான் ஊற்றுனா அப்புறம் அதுக்கும் திட்டுவாங்க. அதான் போயிட்டு வந்தேன். அப்பா எப்படியும் மகா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சைடில் பார்த்தேன் இவர் வீட்டுக்கிட்ட வந்ததை. இல்லை நான் பார்க்காம பேசிட்டு இருந்தேன், இன்னைக்கு பெரிய கலவரமே ஆயிருக்கும்.
எல்லாம் எனக்கு மண்டைக்கு ஏறுதுமா. முதல்ல மகாவை கல்யாணம் பண்ணி வச்சு அனுப்பணும்.
என்னடா இப்போ இவ பண்ணதுக்கு அவளை ஏன்டா கத்திக்கிட்டு இருக்க?
எல்லாம் ஒரு காரணமா தான்.
என்னடா என்ன காரணம்?
சரி அதை விடுங்கம்மா, முதல்ல அவ வரட்டும், அதுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன்.
அம்மா சும்மா சொல்லக்கூடாதும்மா, சும்மா அசத்தி புட்டப்போ. அங்க உள்ளவங்க எல்லாம் வாயடைச்சு போயிட்டாங்க. நம்ம ஊர் தலைவர் ஆத்தி இது என்ன இப்படி பேசுதுன்னு வாயே திறக்கலையே.
<laughs>
ஏம்மா நீ படிக்காத ஆளு, நீயே இப்படி பேசுற. நாங்கெல்லாம் படிச்சிருக்கோம், ஆனா எங்களுக்கே இந்த மாதிரிலாம் பேச தெரியாதும்மா. ஆனா நீ சூப்பர்மா, ஒருத்தங்கிட்டையும் பேச முடியாத அளவுக்கு பேசி சொத்தை கொடுக்காம பண்ணிட்டியம்மா.
நான்லாம் யாரு? ம் இவங்க வந்து கேட்பாங்களா, பஞ்சாயத்தை கூட்டுவாங்களா, நான் அப்படியே சொத்து எடுத்து நீட்டிடுவேன். நாம இத்தனை வருஷம் அதுக்கு உரம் போட்டு அம்புட்டியும் பார்த்து வச்சு அம்புட்டு செலவு பண்ணியிருக்கேன், எடுத்து அப்படியே நீட்டிடுவேனா? நீட்டை விட்டுருவேனா? உங்க அப்பன் பாரு எல்லாத்தையும் சொல்ல வந்தது ஒரு முறை முறைச்சேன் பாரு, அடங்கி உடங்கி போனதே இன்ன வரைக்கும் வீடு வரல.
அந்த ஆளு கிடக்குறாருமா, அந்த ஆளுக்கு என்னைக்குமே நம்ம நல்லா இருக்க கூடாது அப்படின்ற எண்ணம் தானே.
அது உண்மைதான்டா. நீங்க ரெண்டு பேரும் நல்லாவே இருக்கக்கூடாதுன்றது அந்த ஆளு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கிறது. இனி இருக்குது அந்த ஆளுக்கு. அங்க மட்டும் வாயை திறந்திருந்தது அப்புறம் அவருக்கு இன்னைக்கு நடக்கிறதே வேற மாதிரி ஆயிருந்திருக்கும்.
அதெல்லாம் சரிம்மா, அப்பா எப்படிம்மா அங்க வந்து எதுவுமே சொல்லாம இருந்தாரு?
நேத்து ராத்திரியெல்லாம் நான் அதை செஞ்சிருவேன் இதை கிழிச்சிருவேன் அப்படி இப்படின்னாரு.
அதெல்லாம் ரகசியம்டா.
ரகசியமா? என்னம்மா?
அது என்னன்னா, நாங்கள் மூணு பேரும் நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீன்னா செத்து போயிடுவோம். நாங்கள் செத்ததுக்கு காரணம் யாருன்னா நீ, உன் அக்கா, அப்புறம் அந்த மூணு பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு சாவோம். அதுவும் ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் இல்லை, முப்பத்தி ரெண்டு பக்கம் எழுதி வச்சுட்டு நாங்கள் எல்லாம் மண்டையை போட்டுருவோம். நாங்கள் செத்தா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் நீங்களாம் அனுபவிக்க முடியாத அளவுக்கு ஆகும்ல. உன் அக்கா வாழ்க்கை போகும், இந்த புதுசாக கல்யாணம் பண்ணியிருக்காளே அவள் வாழ்க்கை போகும், மொத்த குடும்பமும் காலம் முழுக்க களி தின்னுக்கிட்டு ஜெயிலே கிடக்கும் அப்படின்னு மிரட்டினேன்டா. அந்த ஆள் பயந்துட்டது. அதனாலதான் வாயே திறக்கல. இல்லைன்னு வச்சுக்க அந்த ஆள் ஆட்டம் கட்டியிருப்பான். சொத்து மொத்தத்தையும் கொடுத்துட்டு நம்ம தலையில துண்டா போட்டுட்டு உட்காந்துருக்க வேண்டியதான்.
மா சூப்பர்மா.
நான் செத்தாலுமே என் சொத்தை அடுத்தவன் அனுபவிக்க கூடாதுன்னு தான்டா நினைப்பேன். எனக்கு ஒரு கண்ணு போனா அடுத்தவனுக்கு ரெண்டு கண்ணும் போகணும்.
ம். இதை பத்தி நினைக்காத பா. ஆத்தா ஆத்தா,
எப்பா வந்துட்டீங்களாப்பா? வாங்க வாங்க. என்னாச்சு?
என்ன ஆச்சு? எல்லாம் ஊத்தி மூடியாச்சு.
என்னடா சொல்ற?
உட்காரு ஆத்தா, நான் சொல்றேன். உமா உட்காரு. இவங்க பெரியம்மா கவி பேசின பேச்சுல ஊர் தலைவரே வாயடைச்சு போயிட்டாங்கம்மா.
என்னடாப்பா அந்த அளவுக்கு பேசி போட்டாளா?
அத்தி அது வாயா இல்ல காவாயானே தெரியல. எப்பா கொப்பளிச்சுக்கிட்டு வர்றது எல்லாமே ரொம்ப அசிங்க அசிங்கம்மா. அப்பா பாப்பா பாப்பா முடியலம்மா எனக்கு. ச்சீ, இப்படியும் சில ஜென்மங்கள் இருக்குதா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒருத்தருக்கு சொத்து கொடுக்க கூடாது, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னா நான் இதை பார்த்து தாம்மா கத்துக்கிட்டேன்.
ஏன்பா நம்ம தான் சொத்து எதுவும் வேணான்னு சொல்லிட்டோம்ல.
ஏம்மா நமக்கு சொத்து தேவையில்லம்மா, ஆனா சந்தோஷத்துக்கு தேவையில்லம்மா. அவன் இத்தனை வருஷம் அந்த வீட்டுக்கு மாடு மாதிரி உழைச்ச கூலியவே எப்படி கணக்கு போட்டு இவங்க காசு தர மாதிரி ஆக்கிட்டா தெரியுமா அவ?
அடி பாவி.
எப்பா அதெல்லாம் மனுஷ ஜென்மமே கிடையாதுமா. ஐயோ எனக்கெல்லாம் மண்டைக்கு ஏறிடுச்சு. எனக்கு வந்து கோவத்தெல்லாம் இழுத்து போட்டு அடிச்சு விடுவேன். என்ன பண்றது, நம்ம பஞ்சாயத்துல மந்தையில வச்சு அந்த மாதிரில கை நீட்டக்கூடாது யாரையும் அப்படின்னு நீ சின்ன வயசுல இருந்து சொல்லி வளர்த்துருக்கன்றனாலதான் நான் பொறுத்து போயிட்டேன். இல்லைன்னா இன்னைக்கு நடக்கிறதே அங்க வேற மாதிரி ஆயிருந்திருக்கும்.
இப்ப மொத்தத்துல இப்ப இந்த பிள்ளைங்க சொத்து கொடுக்குற மாதிரி ஆயிப்போச்சா?
அவ அதுலயும் ஒரு கணக்கு போட்டா பாருமா, பதிமூணு வருஷமா இவங்க வீட்டுல தின்றுருக்காங்களா, மூணு நேரத்துக்கு சோத்த போட்டிருக்காளாமா. அதுவும் இல்லாம இவங்க இருந்த வீட்டுக்கு வாடகையாமா, இதுங்களுக்கு எடுத்து கொடுத்த துணிக்கு அந்த துணியெல்லாம் வந்து கறி துணிக்கு கூட எவனும் பயன்படுத்த மாட்டான். அப்படியாப்பட்ட துணிக்கு ஒரு காசு. அப்பா அப்பா மொத்தமா சேர்த்து இவங்க இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேல தரணுமா அப்படின்ற மாதிரி கணக்கு போட்டு வச்சிருக்காமா.
ஐயோ ஐயோ ஐயோ, அவளாம் ஒரு காலமும் தேற மாட்டா, நல்லாவே இருக்க மாட்டாப்பா.
உம் அவன் நல்லா தான் இருக்கா. கஷ்டப்படுறவங்க என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. சே மனசே வெறுத்து போச்சுமா. சி.
எம்மாடி நீ எதுவும் கவலைப்படாதம்மா, அவங்கள நம்ம பார்த்துப்போம் சரியா? என் அண்ணனும் பூமாரியும் ரொம்ப பாவம். அவங்களுக்கு என்ன விட்டா யார் இருக்கான்னு கூட தெரியல. எப்பயும் அவங்க எங்களை அடிச்சு ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க. இப்போ சொத்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. என் அண்ணனும் பூமாரியும் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. பஞ்சாயத்துக்கு போவோம், இப்போ அவங்க அங்க இருக்க முடியுமான்னு கூட தெரியல. எம்மாடி அதெல்லாம் நினைச்சு நீ எதுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க? நாங்க இருக்கோம். அவங்க அப்படி இல்லை அங்க இருக்கக்கூடாதுன்னு சொன்னா கூட நம்ம வீடு இருக்குமா, இங்க வந்து இருக்கட்டும் சரியா? நீ அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படக்கூடாது. நாங்க இருக்கோம், சாமி இருக்கான் பார்த்துப்பான் சரியா? நம்ம கும்பிடுற கடவுள் என்னைக்கு நம்மளை கைவிடாது, பார்த்துக்கலாம். வாங்கப்பா.